Hi friends, welcome to J R N Entertain. இன்றைக்கி நம்ம திருக்குறளில் பார்க்க போகிற பகுதி வந்து முப்பத்தி நான்காவது அதிகாரம். அதிகாரத்தினுடைய தலைப்பு நிலையாமை. நிலையாமை குறித்து வள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க பார்க்கலாம். அறத்துப்பாலில் வரக்கூடிய முப்பத்தி நான்காவது அதிகாரம் முதல் குறள் பாருங்க. நில்லாதவற்றை நிலையென என்றுணரும் புல்லறிவாண்மை கடை. அதாவது நிலையில்லாதவைகளை நிலையானவை என்று எண்ணி மயங்குகின்ற புல்லறிவாண்மை துறந்தார்க்கு இழிவாகும். இரண்டாவது குறள், கூத்தாட்டு அவை குழாத்தட்டே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழித்தற்று. பெரும் செல்வம் வந்து சேர்ந்தால் எப்படி பாருங்க, செல்வம் நிறைய வந்து சேரும்போது அது வந்து கூத்தாடும் இடத்தில் கூட்டம் வந்து கூடுவதை போன்றது. நம்மக்கிட்ட நிறைய செல்வம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூத்தாடும் இடத்தில் கூட்டம் வந்து சேருவது போல நம்மை நோக்கி கூட்டம் வந்து சேரும். அது நீங்கி போதல் அது நீங்கி போதல் கூத்து முடிந்ததும் கூட்டம் கலைந்து போவதை போன்றது அப்படின்னு. செல்வம் இருக்கும்போது நம்ம சுற்றி ஆட்கள் இருப்பாங்க. செல்வம் இல்லை அப்படின்ற ஒரு நிலை வந்தால் நம்மை சுற்றி யாரும் இருக்க மாட்டார்கள் என்பதை வள்ளுவர் இந்த குறளில் சொல்கிறார். மூன்றாவது குறள், அற்கா இயல்பற்று செல்வம் அது பெற்றால் அங்கு வாங்கே செயல். அதாவது செல்வம் நிலைக்காத இயல்பினை உடையது. செல்வம் என்பது நிலைக்காத இயல்பினை உடையது. இன்றைக்கி நம்ம கையில் இருக்கும், நாளைக்கு இன்னொரு கையில் போகும், அடுத்தது இன்னொரு கை இன்னொருவர் கையில் போகும். அப்படி செல்வம் நிலைக்காத இயல்பினை உடையது. அத்தகைய செல்வத்தை பெற்றால், ஒருவேளை நீ அத்தகைய செல்வத்தை அடைய நேர்ந்தால் என்ன செய்யணும்? நிலையான அறங்களை அப்பொழுதே அக்கணமே செய்ய வேண்டும். அதற்கான செல்வத்தை பெற்றதற்கான அறங்களை அப்பொழுதே செய்ய வேண்டும். நான்காவது குறள், நாளென ஒன்று போல் காட்டி உயிரீரும் வாழது உணர்வார் பெறின். வாழ்வை ஆராய்ந்து உண்மை உணர்வினை பெற்றவர்க்கு, வாழ்வை ஆராய்ந்து உண்மை உணர்வினை பெற்றவர்க்கு நாள் என்பது ஒரு கால அளவை போல் தன்னை காட்டி உயிரின் வாழ்நாளை சிறிது சிறிதாக அறுக்கும் வாள் என்பது விளங்கும். இது எப்படின்னு பார்த்தோன்னா, வாழ்வை ஆராய்ந்து உண்மை உணர்வினை பெற்றவர்க்கு அப்படிப்பட்டவருக்கு தன்னை காட்டி உயிரின் வாழ்நாளை சிறிது சிறிதாக அறுக்கும் வாள் என்பது விளங்கும். ஐந்தாவது குறள், நாச்சென்று விக்குள் மேல் வாரா முன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். பாருங்க, மேல் மூச்சு, நாக்கு தழுதழுத்தல் போன்ற மரண உபாதைகள் வருவதற்கு முன்னே வேகமாக நற்கதி பெற நல்லறம் செய்ய வேண்டும். வாழ்வு நம்மை நோக்கி, வாழ்க்கை நம்மை நோக்கி முடிந்தது என்று சொல்லி வரும்போது செய்ய வேண்டிய நற்கதிகளை அவ்வப்போது செய்துவிடல் வேண்டும். ஆறாவது குறள், நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்த உலகு. நேற்று இருந்தவன் ஒருவன் நேற்று இருந்தவன் ஒருவன் இன்று இல்லாமல் இறந்து போனான் என்று சொல்லப்படும் நிலையாமையாகிய தன்மையை உடையது இவ்வுலகம். இது வந்து நிறைய பேர் பார்த்துருக்கலாம். நேற்றைக்கு பார்த்துருப்போம், இல்லை போன வாரம் பார்த்துருப்போம், போன மாதம் பார்த்துருப்போம், போன வருஷம் பார்த்துருப்போம். அதாவது நேற்று இருந்தவன் ஒருவன் இன்று இல்லாமல் இறந்து போனான் என்று சொல்லப்படும் நிலையாமையாகிய தன்மையுடையது இவ்வுலகம் அப்படின்னு சொல்கிறார். ஏழாவது குறள், ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுவ கோடியும் அல்ல பல. அறிவற்றவர் ஒருவர் ஒரு வேளையாவது அறிவற்றவர் ஒரு வேளையாவது வாழ்க்கையின் தன்மையை ஆராய்ந்து அறிவதில்லை. யார் வாழ்க்கையின் தன்மையை அறிவதில்லை? அறிவற்றவர் ஒரு வேளையாவது வாழ்க்கையின் தன்மையை ஆராய்ந்து அறிவதில்லை. ஆனால் வீணில் எண்ணும் அளவோ ஒரு கோடியும் அல்ல, மிக்க பலவாகும் அப்படின்னு சொல்கிறார். எட்டாவது குறள், குடம்பை தனித்தொழிய புல் பரந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு. உடம்போடு உயிருக்குள்ள உறவு, அதாவது உடம்போடு உயிருக்குள்ள உறவு தான் இருந்த முட்டை தனியே இருக்க அதை விட்டு பறந்த பறவை போன்றது. அதனால் எப்படி ஒரு உவமை பாருங்க. உடம்போடு உயிருள்ள உறவு என்பது தான் இருந்த முட்டை தனியே இருக்க அதை விட்டு பறவை பறந்தாற் போன்றது. அதாவது ஒரு முட்டையிலிருந்து பறவை பறந்து போவது போல நாம் இருக்கும்போது உயிர் பிரிந்து போகும் அப்படின்னு சொல்கிறார். ஒன்பதாவது குறள் ரொம்ப அழகான ஒரு குறள். உறங்கும் உறங்கும் வந்து போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. சிம்பிளான குறள் தான். என்ன அப்படின்னா, உலகில் மனிதன் இறப்பது தூங்குவதற்கு ஒப்பாகும். இது வந்து பலரும் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். உலகில் மனிதன் இறப்பது தூங்குவதற்கு ஒப்பாகும். மறுபடியும் அவன் பிறவி எடுப்பது என்பது தூங்கி விழித்தெழுந்த நிலையோடு ஒத்திருக்கும். அதாவது தூங்குவது வந்து இறப்பதற்கு ஒப்பாகும். மறுபடியும் அவன் மறுநாள் விழிப்பது என்பது பிறப்பு, மறுநாள் புதிய பிறப்பெடுப்பதற்கு ஒத்திருக்கும். பத்தாவது குறள். புக்கில் அமைத்திண்டு கோலோ உடம்பினுள் நூச்சில் இருந்த உயிர்க்கு. நோய்களுக்கு இடமாகிய உடம்பில் ஒரு மூலையில் குடியிருந்த உயிர்க்கு நிலையாக தங்கியிருப்பதற்குரிய வீடு இதுவரையிலும் அமையவில்லை போலும். அடடடடடடா, என்ன குறள் பாருங்க. நோய்களுக்கெல்லாம் இடம் இருக்கு நம்முடைய உடம்பில், ஆனால் ஒரு மூலையில் குடியிருந்த உயிர்க்கு நிலையாக தங்கி இருப்பதற்கு வீடு இதுவரை நம்ம உடம்பில் அமையவில்லை. நம்ம உடம்பில் உயிர் எங்கே ஒரு மூலையில் இருக்கிறது, எங்கே ஒரு மூலையில் உயிர் இருக்கிறது, அது தங்கி இருப்பதற்கு நிலையாக ஒரு வீடு இதுவரை அமையவில்லை போலும் அப்படின்னு நிலையாமை குறித்து பத்து குறள்கள் மிக அழகாக திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். வாசிப்போம், வாழ்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.